தமிழர்களின் உன்னத பண்டிகையான தைப்பொங்கல் விழா புதுமுகத்துவாரம் அலையோசை மாலை நேர பாடசாலையில் இன்று வெள்ளிக்கிழமை முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பக்திபூர்வமாக கொண்டாடப்பட்டது. அலையோசை மாலை நேர பாடசாலையின் ஆசிரியர்களான ஜூலியட் மற்றும் ஏஞ்சல் ஆகியோரின் ஏற்பாட்டில் இயக்குனர் அருட்பணி போல் சற்குணநாயகத்தின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இதன்போது பொங்கல் பொங்கப்பட்டதுடன் கோலப் போட்டியும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் தீர்மானித்து முன்னெடுத்து செல்ல செய்கின்றீர்களாம். நல்லதொரு அஹ், குடும்பமாக செயல்படுகின்றீர்களாம் என்று அடிக்கடி எனக்கு அவர் சொல்லுவார். கிட்டடியில் ஒரு சாவீடு நடந்ததாம். அதில் நீங்கள் எல்லாரும் போய் அங்கே விசிட் பண்ணி அவருக்கு ஆறுதல் கூறியதெல்லாம் இது நம்ம சமுதாயத்துக்குள்ளே நல்ல ஒரு பழக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு இயன்ற அளவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவர்களுக்கு ஒரு கொஞ்சம் உதவியும் செய்ததாம். இதெல்லாம் நாங்கள் அஹ், காசை கொடுத்து செய்ய சொல்லலை, நீங்களே இதை செய்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நான் உங்களை பற்றி நான் மிகவும் அஹ், மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமைப்படுகின்றேன். அந்த அளவுக்கு நம்முடைய நாவலடி அஹ், குடும்பம் வளர்கின்றது என்று. பிள்ளைகளை நல்லா செய்கின்றார்கள், ஒழுங்காக பாடசாலைக்கு வருகின்றார்கள். அவர்களை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். ஆஹ், நேற்று முன்தினத்தை தான் மிஷல் ஒரு லெட்டர் இருந்தால் அங்கேயும் பெரிய கஷ்டமாக இருந்தும் என்ன தேவை என்று ஒரு லெட்டர் போட்டிருக்கின்றேன். ஆகவே அவர்களோட பதிலை பார்த்து நாங்கள் தொடர்ந்து இந்த வருஷமும் பிள்ளைகளுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுக்கிறது, பெற்றோருக்கு நல்ல கருத்தரங்கள் நடக்கிறது, இதை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்து இதில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.